بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان، علمه البيان.
أعوذ بالله من الشيطان الرجيم. Hello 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 hello. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم. ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم. كذلك يضرب الله للناس أمثالهم. صدق الله العظيم. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பேரருளால் அல் அஹ்காஃப் அத்தியாயம் நாற்பத்தி ஆறாவது அல் அஹ்காஃப் அத்தியாயம் நிறைவு பெற்று நாற்பத்தி ஏழாவது அத்தியாயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற திருப்பெயரிலுள்ள அத்தியாயம் தொடங்கியிருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒரு அத்தியாயத்திற்கே பெயரிடப்பட்டிருக்கிறது. அது இந்த அத்தியாயமே ஆகும். நாற்பத்தி ஏழாவது இந்த அத்தியாயம் முப்பத்தி எட்டு வசனங்களை கொண்டது. இது அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஹிஜ்ரத்திற்கு பின்பு மதினா வாழ்க்கையில் அருளப்பெற்ற வசனம். இதற்கு அரபியில் மதனி என சொல்வார்கள். பதிமூன்றாவது ஒரு வசனம் மட்டும் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதினா செல்கின்ற வழியில் அருளப்பட்டது என்று சிலர் கூறுவார். மேலும் வரிசைப்படுத்தப்பட்ட தொகுக்கப்பட்ட வரிசையில் இது நாற்பத்தி ஏழாவது இடத்தில் இருந்தாலும் அருளப்பட்ட வரிசையில் தொண்ணூற்றி ஐந்தாவது அத்தியாயமாகும் இந்த அத்தியாயம்.
மேலும் இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது வசனம், முதல் வசனம் அல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லாஹி அதல்ல அமாலஹும், இரண்டாவது வசனம் வல்லதீன ஆமனு வ அமிலு ஸாலிஹாத் வ ஆமனு பிமா நுஸ்ஸில அலா முஹம்மது, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருப்பெயர் இந்த அத்தியாயத்தின் இரண்டாவது வசனத்தில் இடம்பெறுகிறது. யார் ஈமான் கொண்டு சாலிஹான அமல் செய்து அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு இறக்கப்பட்ட வேதத்தையும் யார் ஒப்புக்கொள்கின்றார்களோ என்று குறிப்பிடுகின்ற அந்த வசனத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய திருப்பெயர் இடம்பெறுவதால் இந்த அத்தியாயத்திற்கு இந்த பெயரின் முக்கியத்துவம் அளித்து இந்த அத்தியாயத்திற்கு இந்த பெயர் வழங்கப்பட்டிருக்கிறது என சொல்லப்படும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது எனும் சொல் ஹம்து எனும் மூலச்சொல்லிலிருந்து வந்ததாகும். சிலர் ஹம்து எனும் மூலச்சொல் என சொல்வார்கள், தஹ்மீத் என்ற மூலச்சொல், இரண்டும் ஒன்றுதான். இந்த அடிச்சொல்லிலிருந்து பிறந் வெளிவந்த செயல்பாட்டு எச்சவினை என தமிழில் சொல்லப்படும். அரபியில் இதை மஃபூல் அப்படின்னு சொல்வாங்க. இதற்கு பொருள் என்னவெனில் முஹம்மது என்று சொன்னால் அதிகம் புகழப்படுபவர் என்பது இதன் பொருள். உலக வரலாற்றில் அனைத்து மக்களாலும் மதிக்கப்படுபவரும் புகழ்ந்து பாராட்டப்படுபவரும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல் இந்த உலகத்தில் வேறொருவர் இல்லை என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறை அல்லாஹ்வாலும் மலக்குமார்களாலும் ஜின்களாலும் மனிதர்களாலும் புகழப்படுகிறார்கள் என்பது உண்மையாகும். நாம் ஒரு வரலாற்றை தெரிந்திருக்கலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொடர்பாக எழுதப்பட்ட நூல்கள் ஆயிரம் ஆயிரம் உண்டு. முஸ்லிம்களும் எழுதியிருக்கிறார்கள், முஸ்லிம் அல்லாத பல சகோதரர்களும் எழுதியிருக்கிறார்கள். குறிப்பாக தி ஹண்ட்ரட் என ஒரு நூலின் பெயர் மிக முக்கிய நூறு நபர்கள் என்ற அர்த்தம். அதை எழுதியவர் முஸ்லிம் அல்ல, முஸ்லிம் அல்லாத ஒரு சகோதரர் தான். அந்த சகோதரர் நூறு நபர்களுடைய சாதனை படைத்த நூறு மேன்மக்களின் வரலாற்றை தொகுத்த பொழுது தொகுத்தார். அதை வரிசைப்படுத்துகிறார். நூறுன்னு சொன்னால் ஏதாவது ஒன்றா இருக்கணும், ரெண்டு மூணு இப்படித்தானே வந்து ஆகணும். வரிசைப்படுத்துகின்ற பொழுது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய திருப்பெயரை முதலில் கொண்டு வருகிறார். ஃபஸ்ட்டு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர் முஸ்லீம் அல்ல, சொல்லப்படுகிறது யூத மதத்தை சேர்ந்தவர். அப்போ அவர் எந்த கொள்கையில் இருக்கிறாரோ அவருடைய கொள்கையின் அடிப்படையில் அவர்களுக்கு மிக முக்கியமான நபி என்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான். யூதர்கள் அமெரிக்கா போன்ற, இது அமெரிக்காவினுடைய எழுத்தாளர் அவர், அமெரிக்காவில் மிகப்பெரிய ஆதிக்க சக்தியாக இருப்பவர்கள் யூதர்கள் தான். கிறிஸ்தவர்கள் நிறைய இருந்தாலும் ஆதிக்க சக்தியாக இருப்பவர்கள் யூதர்கள் தான். யூத தரப்பிலிருந்தும் சரி அல்லது கிறிஸ்தவ தரப்பிலிருந்தும் சரி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த நூறு நபர்களுக்குள் இடம்பெற்றிருக்கிறார்கள். ஆனால் முதல் நபர் அல்ல, முதல் நபர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை அவங்களால ஏற்றுக்கிற முடியுமா? ஏற்றுக்கிற முடியாது. கடுமையாக எதிர்ப்பு வந்தது. நீ ஒரு யூதராக இருந்து எப்படி அவருடைய பெயரை முதல்ல கொண்டு வருவ, இவங்க பெயரில் முதல்ல வந்திருக்கிறோம், நம்முடைய பெயரை நீ பின்னாடி கொண்டு போயின்னு கடுமையாக எதிர்ப்புகள் வந்தது. எந்த அளவிற்கு எதிர்ப்புகள் வந்தது என்று சொன்னால், இவர் தான் வரிசைப்படுத்தியது சரிதான் என்பதை விளக்கி இன்னொரு நூலை அதற்கு தெளிவுபடுத்துகின்ற காரணங்களை எழுதினார். அது ஒரு நூலாக மாறியது, நூலாக மாறிச்சு. நான் ஏன் இந்த நூறு நபர்களில் முதல் நபராக இவங்களை கொண்டு வந்திருக்கேன், மற்ற ஈசா அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் பெயரில் இடம்பெற்றிருந்தாலும் இவர்கள் பின்னால் வந்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை நான் ஆரம்பத்தில் கொண்டு வந்ததற்கான காரணம் என்ன என்பதை விளக்கி ஒரு நூலை எழுதுகின்ற ஒரு சொல். அது அந்த நேரத்தில் அரபு அமெரிக்கா நாடுகளின் மிகப்பெரிய பேசுபொருளாக இது இருந்தது. எதற்கு சொல்ல வருகின்றோம்? அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாற்றை நடுநிலையாக ஆய்வு செய்தால் இதை தவிர்த்து வேறு யாருக்கும் வழி இல்லை. நடுநிலையாக ஆய்வு செய்தால் ஒரு ஒரு தரப்பு கண்கொண்டு பார்க்காமல் திறந்த மனதோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாற்றை பார்ப்பவர்கள் அப்படித்தான் புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் பெரும்பெரிய தலைவர்கள் எல்லாம் சொன்ன வார்த்தை, இந்தியாவில் உதாரணத்திற்காக மட்டும் சொல்கிறேன், இந்தியாவில் இந்தியாவின் சுதந்திரத்திற்கு மிக பெரும் காரணமாக இருந்தவர்கள் என சொல்லப்படுகின்ற காந்தி இவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி அவர்களுடைய வழியை அப்படியே பின்பற்றி வந்த சஹாபாக்களை பற்றி சொன்ன வார்த்தைகள் அதிகம். இந்த நாடு ஒரு மிகச்சிறந்த நாடாக இருக்க வேண்டுமானால் இஸ்லாமிய தன்மைகள் இருக்க வேண்டும் என்ற கருத்திலும் உமர் ரலியல்லாஹுடைய நேர்மை நிறைந்த ஆட்சியை நான் கொண்டு வருவேன், கொண்டு வர வேண்டும் என்றும் காந்தி போன்றவர்கள் சொன்னதை நாம் பார்க்க முடியும். உலகம் எண்ணற்ற உலகத் தலைவர்கள் எல்லாம் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வானலாவ புகழ்ந்து புகழ்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமின்றி முகம்மது என்ற வார்த்தைக்கு புகழப்பட்டவர் என்பதற்கு விளக்கம் அளிக்கின்ற பொழுது இந்த உலகத்தில் யாருடைய பெயர் அதிகம் அப்படின்னு பார்த்தா அல்லாஹ்வுடைய பெயர் அதிகமாக உச்சரிக்கப்படும். அல்லாஹ் என்ற பெயர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் பாங்கில் சொல்கிறோம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்ங்கிற வார்த்தை பாங்கில் வரும். அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் பாங்கில் வரும். அல்லாஹ்வுடைய திருப்பெயர்கள் பாங்கில் வரும். பேர் வைக்கப்படுது அப்துல்லா என்ற பெயர் நிறைய இருக்கும். அல்லாஹ்வுடைய பெயர் அதிகம் அதிகம் உபயோகிக்கப்படும். அல்லாஹ்வின் பெயருக்கு அடுத்தபடியாக இந்த உலகத்தில் அதிகம் உச்சரிக்கப்படுகின்ற பெயர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பெயர். இந்த உலகத்தில் சுமார் ஏறக்குறைய நாற்பத்தி ஏழு லட்சம் மஸ்ஜிதுகள் இருப்பதாக ஒரு கணக்கு சொல்லும். நாற்பத்தி ஏழு லட்சம் மஸ்ஜிதுகள். அப்படியானால் நாற்பத்தி ஏழு லட்சம் மஸ்ஜிதுகளில் பாங்கு மட்டும் ஒரு நாளைக்கு ஐந்து தடவை சொன்னால் எத்தனை தடவை ஆச்சு கணக்கு போட்டுப்பாங்க. ரெண்டே கால் கோடிக்கு மேலே போயிடும் பாங்கு மட்டும். ஒவ்வொரு பாங்கிலும் ஒவ்வொரு பாங்கிலும் இரண்டு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லப்படுகிறது. அதுவே நாற்பத்தேழு இன்ட்டு அஞ்சு எவ்வளோமா? பதினஞ்சை குறைச்சா ரெண்டு லட்சத்தி ரெண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் வரும். ரெண்டு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரெண்டு கோடி முப்பத்தஞ்சு லட்சம் தடவைகள் பாங்கு சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு பாங்கிலும் இரண்டு முறை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் வருது. அப்போ ரெண்டு முப்பத்தஞ்சு இன்ட்டு டூ நாலு எழுபது, நாலு கோடி எழுபது லட்சம், நாலு கோடி எழுபது லட்சம். இது எதில் மட்டும்? பாங்கில் மட்டும். ஒவ்வொரு பாங்கிற்கு பின்பும் இகாமத் சொல்லப்படுகிறது. சல்லல்லாஹு பெயர் அங்கே இரண்டு தடவை பயன்படுத்தப்படுகிறது. இப்படி நமக்கு ஒரு ஒரு சும்மா ஒரு இது எல்லாம் ஃபர்து தொழுகைக்கான கணக்கு.
ஃபர்து தொழுகை அல்லாமல் அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி அத்தஹியாத்துலது ஓதலைண்டா தொழுகை இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள் மீது அல்லாஹ்வின் சாந்தி உண்டாகட்டும், பெருமானாரை முன்னோக்கி அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதின் வ அலா ஆலி சையதுனா முஹம்மதின், தரூத் ஷரீஃபில் பெருமானாரின் பெயர். இப்படி கணக்கு பார்த்தா கணக்கு பார்த்தோம்னு சொன்னால் எத்தனை கோடி கோடி தடவைகள் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் சொல்லப்படுகிறது. இது எல்லாம் நான் சொல்ற ஃபர்லான அமல்களில் வருது. இது அல்லாமல் நஃபிலான தொழுகையில் நாம் எவ்வளவு தொழுகின்றோம், எத்தனை நல்லடியார்கள் ஸலவாத் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள். தரூத் ஷரீஃப் அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மது வ அலா ஆலி சையதுனா முஹம்மதின், அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதுனா முஹம்மதின் நபியில் உம்மி. எண்ணற்ற ஸலவாத்து. நல்லடியார்கள் நிறைய ஸலவாத்து ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு வாரத்துக்கு உட்காந்து தரூத் ஷரீஃப் ஓதிக்கிட்டே இருப்பாங்க, ஓதிக்கிட்டே இருப்பாங்க. இது அல்லாமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ரவுலா ஷரீஃபில் மட்டும் தொழுகை நேரம் தவிர்த்து மீதி இருபத்தி நான்கு மணி நேரமும் சலாம் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. தொழுகை நேரம் ஃபர்து தொழுகைக்கு இகாம சொல்லும் பொழுது நிப்பாட்டிடுவாங்க, எல்லாம் தொழுகைக்கு நின்றுவாங்க. தொழுகை முடிஞ்சிருச்சு, சுன்ன தொழுகிறவங்க சுன்ன தொழுவாங்க, சல்லல்லாஹு சலாம் சொல்கிறவங்க வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க போய் அப்புறம் தொழுவாங்க. ஒரு குரூப் தொழுதுட்டு வரும், ஒரு குரூப் போய் தொழுவாங்க. அங்கனக்கில் இருக்கவங்க போய் தொழுவாங்க, தொழுதுட்டு வருவாங்க. முதல்லாம் உள்ள டக்குன்னு அப்படியே போயிடலாம். இப்போ அப்படிலாம் இல்லை, ரொம்ப தூரம் சுற்றி நடக்க விடுறாங்க. அதில் போட்டி இருக்கு, மக்கள் அவ்வளோ தூரம் நடக்கிறாங்க. என்ன இவ்வளோ தூரம் நடக்க விடுறாங்க சலாம் சொல்கிறதுக்கு? ஏதோ ஒரு பந்தம் போயிட்டு சலாம் சொல்லிட்டு போகலான்னு பார்த்தா நடக்க விடுறாங்களே அப்படின்னு வச்சு யாரும் போகிறதில்ல. லட்சக்கணக்கான மக்கள் அப்படியே சாறை சாறையாக சாறை சாறை கியூவில் போய்கிட்டே இருக்கிறான். இருபத்தி நான்கு மணி நேரமும் சலாம் சலாம் சொல்லப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அங்கும் லட்சக்கணக்கான மக்கள் சலாம் தரூத் ஷரீஃப் ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்னு சொன்னால், அதே போல் நான் தொழுகையை சொன்னேன், பாங்க அஞ்சு நேரம் சொல்லப்படுது, ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் மஸ்ஜித் இருக்குது, இகாம சொல்லப்படுது. ரெண்டாவது நேரத்தை பாருங்க, ஒவ்வொரு பள்ளியிலும் ஒரு டயத்துக்கு பாங்க. நம்ம ஏழை முக்காலுக்கு ஷா சொல்லுவோம், ஒரு பள்ளியில் எட்டு மணிக்கு சொல்லுவோம், ஒரு பள்ளியில் எட்டே கால், ஒரு பள்ளியில் எட்டே முக்கால், ஒரு பள்ளியில் ஒம்பது மணி பாங்குடைய டைம். இது பக்து பக்கத்தில், இப்போ நான் சொல்கிறது எல்லாம் நம்ம பக்கத்தில் இருக்க பள்ளிகளையே சொல்கிறேன். இங்கே எல்லாருக்கும் ஏழரைக்கே வக்து வந்துடுது. ஏழரை இப்போலாம் ஏழை காலுக்கே வக்து வந்துடுது. அஞ்சு நாற்பத்தாறுக்கு மகரிப் தொழுகைன்னா ஏழை காலுக்கு வக்து வந்துடும். நம்ம ஏழை முக்காலுக்கு சொல்கிறோம், எட்டு மணி, எட்டே கால், எட்டரை இப்படி வருது. ஆனால் இப்போ நம்ம ஏழை முக்காலுக்கு உதாரணத்துக்கு நமக்கு வக்து வருதுண்டா, எட்டு மணிக்கு தான் மதுரையில் வக்து வரும்.
ஏழு ஐம்பதுக்கு தான் கோயம்புத்தூரில் வக்து வரும், உதாரணத்துக்கு சொல்ல வரேன். இப்படி ஒவ்வொரு இடத்திற்கும் அந்த நேரம் வருவதே தாமதமாகும். இதை நீங்கள் சன் சன்ரைஸ் சன்செட்டுடைய டயத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். சூரிய உதயம் சூரிய மறைவு ஒரே நேரமாக எல்லா மா மாநிலத்தில் இல்லை, ஒரு மாவட்டத்துக்கே அப்படி இருக்காங்க. அதனால தான் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தொழுகைக்கான நேரங்கள் வேறுபடுது. தொழுகை காலண்டர் இருக்கா இல்லையா? சென்னை காலண்டர் போய் மதுரையில் ஃபாலோ பண்ண முடியாது, மதுரை காலண்டரை திருச்சியில் ஃபாலோ பண்ணுறது இல்லை, திருச்சி காலண்டரை வாணியம்பாடியில் ஃபாலோ பண்ணுறது இல்லை, வேலூரில் ஃபாலோ பண்ண முடியாது. அது அதற்கு தனித்தனி. என்ன காரணம்? நேரம் கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுகிறது. இப்படி ஒரு நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே இவ்வளோ மாற்றம்னு சொன்னால் இந்தியாவுக்குள்ளே டெல்லியுடைய நேரமே வேறு. நமக்கு அவங்களுக்கு ஒரு வக்துக்கு பல அரை மணி நேரம் முப்பது நிமிஷம் முப்பத்தஞ்சு நிமிஷம் வித்தியாசம் வருது. அப்போ இந்தியாவுக்குள்ளே இவ்வளோ வித்தியாசம், ஆசியா அப்படியே யூரோப் உலகம் முழுவதும் பார்த்தோம்னு சொன்னால் இருபத்தி நான்கு மணி நேரமும் பாங்கு சொல்லப்படுகிறது. அதற்காக சொல்லுறேன், இருபத்தி நான்கு மணி நேரமும் பாங்கு சொல்லப்படுகிறது, இருபத்தி நான்கு மணி நேரமும் இகாமத் சொல்லப்படுகிறது, இருபத்தி நான்கு மணி நேரமும் யாரோ ஒரு சீதேவி தொழுது கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஃபர்தான தொழுகை இருபத்தி நான்கு மணி நேரமும் நடக்கிறது, ஃபர்து தொழுகை நடக்குது. இது அல்லாமல் உபரி தொழுகையில் எவ்வளோ நடக்குது. தர்ம ஷரீஃப் ஸலவாத் ஓதக்கூடிய மக்கள் ஓதிக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா ஒரு சில வினாடி, ஒரு வினாடியை நூறு கோடி ஆக்கணும்னு சொன்னால் அதில் ஒரு புள்ளி நேரம் கூட அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலின் பெயர் சொல்லப்படாத நேரமே இல்லை. அதனால தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயற்பெயராக முஹம்மத் புகழப்படுபவர் என்ற பெயர் வந்தது. ஸல்லல்லாஹு பெயர் புகழப்படுபவர் என்ற பெயர் வந்ததற்கான காரணம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்கள் வழியாக பெருமானாருக்கு வைக்கப்பட்ட பெயர் முஹம்மத். முந்திய வேதங்களில் பெருமானாருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் அகமது. அகமது அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வை மிக புகழ்பவர் என்ற அர்த்தம். அல்லாஹ்வை மிக அதிகம் புகழ்பவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அல்லாஹ்வை அதிகம் புகழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகம் அதிகம் அல்லாஹ்வை புகழ்ந்தார்கள். எனவே அல்லாஹ் ஒட்டுமொத்த உலகத்தால் பெருமானாரை புகழ வைக்கப்பட்டார். அல்லாஹ் எல்லாரையும் என் நபியை புகழு. எந்த அளவுக்கு என் நபியின் மீது நான் செலவாத்து சொன்னேன், மலக்குமார்கள் செலவாத்து சொன்னாங்க, முஸ்லிம்களை மோமின்களை நீங்களும் செலவாத்து சொல்லுங்கள் என்று அல்லாஹ் கூறுகின்ற அளவிற்கு அல்லாஹ்வின் திருத்துதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் மேலோங்கி இருக்கிறது. அப்போ முஹம்மது பெற்றோர்களால் வைக்கப்பட்ட பெயர், அந்த பெயர் தான் இந்த வசனம். இது அல்லாமல் குர்ஆன்ல நான்கு இடங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் வருகிறது. ஒரு ஒரு அத்தியாயம் இதற்கு முன்பு நம்ம படிச்சிருக்கோம், சூரத்துல் ஃபத்ஹுடைய அத்தியாயம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அந்த அத்தியாயத்தினுடைய கடைசி வசனம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்றே தொடங்கும். நாலாவது ஜுஸ்ல ஒரு அத்தியாயம் வரும், வமா முஹம்மதுன் இல்லா ரசூல், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரசூலை தவிர வேறல்ல. இப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பெயர் குர்ஆன் ஷரீஃபில் முஹம்மது என்ற திருப்பெயர் நான்கு இடங்களில் இடம்பெறுகிறது. இது பெற்றோர் வைத்த பெயர். அஹ்மது என்ற பெயரும் குர்ஆனுக்கு முந்தைய வேதங்களில் பயன்படுத்தப்பட்டது. அதில் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக குர்ஆனில் ஒரு வசனம் வரும், முபஷ்ஷிரன் பி ரசூல் யாத்தி மின் பாதி இஸ்மு அஹ்மத், எனக்கு பின்னால் அஹ்மத் என்ற பெயருள்ள ஒரு ரசூல் வருவார்கள் என்று சுப செய்தி சொல்கிறேன் என்ற வசனம் குர்ஆனில் இடம்பெறுகிறது. இது அல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு இன்னும் பல பெயர்கள் உண்டு. குர்ஆனில் ஃபஸ்ட்டு பேஜில் பார்த்தீங்கன்னா அஸ்மால் ஹுஸ்னா அல்லாஹ்வின் திருப்பெயர்கள் இருக்கும். கடைசி பேஜை பார்த்தோம்னு சொன்னால் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கும். இதில் குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொன்னாங்க, எனக்கு ஐந்து பெயர்கள் உண்டு. நான் முஹம்மத், அஹ்மத், மாஹி, ஹாஷிர், ஆகிப் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அன முஹம்மதுன் அன அஹ்மதுன் சொன்னாங்க. இந்த ரெண்டுக்கும் மக்கள் எல்லாத்துக்கும் அர்த்தம் தெரியும். அனல் மாஹி, நான் தான் பாவங்களை அழிப்பவன். அல்லது எமஹுல்லாஹு பி அல் குஃபுர் சொல்லிட்டு சொன்னாங்க, நான் பாவத்தை அழிக்கிறேன் என்றால் எப்படி? என் மூலமாக அல்லாஹ் குஃப்ரை அழிக்கிறான், என் மூலமாக அல்லாஹ் குஃப்ரை அழிக்கிறான். வானல் ஹாஷிர், நான் ஒன்று திரட்டுபவர், அல் நான் ஒன்று திரட்டுபவர் அப்படி சொன்ன சொன்னாங்க. எனக்கு பின்னால் பெரும் பகுதி மக்கள் கூட்டம் ஒன்று திரட்டப்படும். நான் ஆகிப், ஆகிப்னா லாஸ்ட்னு அர்த்தம். நான் ஆகிப் அதாவது எனக்கு பின்பு நபிமார்கள் இல்லை என்ற அர்த்தத்தில் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. இப்படி எனக்கு சில திருநாமங்கள் உண்டு என அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர் பண்புகளை பற்றி அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம் என்ற வசனத்தின் வழியாக நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான், அவங்க ரஊஃப் ரஹீம். ஆக்சுவலி இது அல்லாஹ்வுடைய பெயரில் வரும். அப்துல் ரவுஃப்னு பேர் வைப்போம், அப்துல் ரஹீம்னு பேர் வைப்போம். ரவுஃப் ரஹீம் என்ற அந்த பண்புகள் பெருமானாருக்கும் அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனுடைய வசனம், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்து ஒரு திருத்தூதர் வந்திருக்கிறார்கள். அசீசுன் அலைஹி மா அனித்தும், நீங்கள் கஷ்டப்பட்டால் அவருக்கு கஷ்டமாக இருக்கும். ஹரீசுன் அலைக்கும், உங்களுக்கு நன்மைகள் ஏற்பட வேண்டும் என்று பேராசையுடையவர்கள். பில் மோமினின் ரவுஃபுர் ரஹீம், மோமின்கள் மீது அலாதியான அன்பும் இரக்கமும் உள்ளவர்கள். இந்த ரவுஃப் ரஹீம் என்ற இரண்டு பண்புகளை அல்லாஹ் ஜல்ல ஷான் வ தஆலா.
தன் நபிக்கு பண்பு பெயர்களாகவும் குறிப்பிடுகிறான். இப்படியும் சில பெயர்கள் உண்டு. மேலும் தௌராத் வேதத்தில் அல்லாஹ்வின் திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கின்ற பொழுது அஹ்மத் என்ற பெயர் மட்டுமின்றி ஷாஹித் சாட்சி சொல்பவர், முபஷீர் நற்செய்தியாளர், நதீர் எச்சரிக்கையாளர், ஹிர்சுல்லில் உம்மியின் உண்மை எழு உம்மியின்களான எழுத படிக்க தெரியாத பாமரர்களின் பாதுகாவலர், முத்தவைக்கில் இறைவனையே சார்ந்திருப்பவர் என்று தௌராத் வேதத்தில் பின்வரும் சில பண்புகள் பற்றி குறிப்பிடப்படுகிறது என புகாரி ஷரீஃபில் இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. மேலும் இந்த அத்தியாயத்திற்கு, இது சல்லல்லாஹு பெயருக்காண்டி இந்த விளக்கங்களை சொன்னோம். இந்த அத்தியாயத்திற்கு முஹம்மது என்ற பெயர் இருப்பதை போன்று கிதால் யுத்தம் என்ற பெயரும் இதற்கு உண்டு. போர் குறித்து நான்காவது வசனத்தில் குறிப்பிடப்படுவதால் இந்த வசனத்திற்கு சூரத்துல் கிதால் என்ற இன்னொரு பெயரும் உண்டு. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரு வசனத்திற்கு பல பெயர்கள் இருக்குல்ல, அது மாதிரி இதற்கு இன்னொரு பெயர் சூரத்துல் கிதால். மேலும் இந்த அத்தியாயத்தின் சிறப்புகளில் ஒன்று, ஒவ்வொரு வசனமும் பிரதி பெயர் சொல்லிலேயே முடியும். ஒவ்வொரு வசனமும் பிரதி பெயர் சொல். பிரதி பெயர் சொல்லுன்னா தெரியுதா? அரபியில் தமீர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் பிரதி பெயர் சொன்னால் he, she, you, I, we, they, இந்த வார்த்தைகளுக்கு பெயர் பிரதி பெயர் சொல். அதாவது அவர், அவர், இவர், அவர்கள் அல்லது அவள், அவர்கள், நீ, நீங்கள், இப்படி பயன்படுத்துகின்ற வார்த்தை இருக்கிறது அல்லவா? இதற்கு பிரதி பெயர் சொற்கள், அதாவது பெயர் சொற்களுக்கு பகரமாக பயன்படுத்துகின்ற வார்த்தை. இப்போ முதல்ல சொல்லுவாங்க, அப்துல் காதிரும் பிலாலும் வந்தார்கள், அப்துல் காதர் பிலால் வந்தார். அதற்கடுத்து அப்துல் காதரும் பிலாலும் சாப்பிட்டார்கள், அவர்கள் தூங்கி அவங்க தூங்கி அவங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டாங்கன்னு சொல்லும் பொழுது திரும்ப திரும்ப பெயரை சொல்றது இல்லை. அப்துல் காதரும் பிலாலும் மதுரையிலிருந்து சென்னை வந்தார்கள், அவர்கள் இருவரும் என் வீட்டில் தங்கினார்கள், அவர்கள் இருவரும் பரோட்டா சாப்பிட்டார்கள், அவர்கள் இருவரும் தஹஜ்ஜுத் தொழுதார்கள், அவர்கள் தூங்கி அதிகாலையில் எழுந்தார்கள், மறுநாள் வைகை ட்ரெயினில் போய்விட்டார்கள். இப்போ முதல் இடத்துல மட்டும் பேர் வந்துச்சு, ரெண்டாவது இடத்துல பெயர் வரவே இல்லை. அந்த பெயருக்கு பகரமாக அவர்கள் அவர்கள்னு சொல்லுவோம். இதற்கு பிரதி பெயர் சொல்லுன்னு சொல்றது. இது எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்கு. இந்த பிரதி பெயர் சொல்லை கொண்டு இந்த அத்தியாயத்துடைய முப்பத்தெட்டு வசனங்களும் நிறைவு பெறுகிறது.
அல்லதீன கஃபரு வஸத்து அன் சபீலில்லாஹ் அதல்ல அஅமாலஹும். ஹும்டா அவர்கள். சில இடங்கள் ஹும்மண்டு இருபத்தேழு இடத்துக்கு மேலே வருது. சில இடங்கள்ல கும் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. கும், கும்னா நீங்கள் அப்படிங்கிற அர்த்தத்தில். சில இடத்துல ஹா, அது, இது, அது என்ற என்றார். மொத்தத்தில் பிரதி பெயர் சொல்லை கொண்டு மட்டுமே இந்த அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டு வசனங்கள் பூர்த்தி செய்யப்படுகின்றன என்பது இலக்கிய ஆர்வலர்கள் குர்ஆன் ஷரீஃபை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய இடத்தில் இதுவும் ஒன்று என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த அத்தியாயத்தில் இறை மறுப்பாளர்களின் பாதகமான நிலை, இறை நம்பிக்கையாளர்களின் சிறந்த நிலை, அறப்போர் ஜிஹாதில் நடவடிக்கைகள், சொர்க்கத்திற்கு அல்லாஹ் உவமை சொல்வது, பாவமன்னிப்பு கோரல், குர்ஆனை அறிய ஆர்வப்பட வேண்டும் என்பது, மரண நேரத்தில் வானவர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய தாக்குதல், இவ்வுலக வாழ்க்கையின் தன்மை, கஞ்சத்தனத்தின் கேடு என்று பல்வேறு தத்துவங்கள், பல்வேறு விஷயங்கள் இந்த வசனத்தில் விவரிக்கப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் பறக்கத்துக்கு தஃசீர் விடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இன்னைக்கு தஃப்சீர் ஜும்மா பயான் கூட செய்யலை. அதனால் தஃசீர் ஏன்னா நம்ம ரெண்டு வாரமாக தஃசீர் வேறு இல்லை, நம்ம உம்ரா போகிறதுக்குன்னு அறிவிச்சிட்டு போயிட்டோம். இன்னைக்கு இருக்கும், அவசியம் வந்துருங்கன்னு. விடுபட்டால் நல்லா இருக்காதுங்கிறதுக்காகத்தான் கொஞ்ச நேரம். அதிலும் இந்த சூறா எப்படியும் இதை நம்ம சொல்லித்தான் ஆகணும். அடுத்த வாரம் ஆரம்பித்தாலும் இந்த சூறா, சூறாவிற்கான பெயர், இந்த சூறாவுடைய சிறப்பு தன்மைகள், இந்த தகவல்கள் ஃபுல்லாக நம்ம இப்போ பார்த்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவுடைய வசனங்களுடைய விளக்க உரையை இன்ஷா அல்லாஹ் வருகின்ற வாரம் பார்க்கலாம். துவா செய்யுங்க. இன்ஷா கேள்வி பதில் அடுத்த வாரம் இன்ஷா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா ரசூலிக சய்யிதனா வ நபியினா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்க கத்ரிஹி வ மிக்தாரிஹி ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா. அல்லாஹும்ம அன்த ஸலாம் வ மின்க ஸலாம் வ இலைக யர்ஜிஉ ஸலாம். வ ஹய்யினா ரப்பனா பிஸ்ஸலாம் வ அத்கில்னா பிரஹ்மதிக தாரஸ் ஸலாம். வ தஆலைத ரப்பனா யா தல் ஜலாலி வல் இக்ராம். அல்லாஹும்ம அரினல் ஹக்க ஹக்கன் வர்சுக்னா இத்திபாஅ வ அரினல் பாத்தில பாத்திலன் வர்சுக்னா இஜ்தினாப.
اللهم حبب إلينا الإيمان وزينه في قلوبنا وكره إلينا الكفر والفسوق والعصيان واجعلنا من الراشدين. اللهم اجعلنا من أهل ولايتك في الدنيا والآخرة. وصل وسلم على رسولك سيدنا محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
صدق الله العظيم.